நான் சொல்றேன், நாளைக்கு ஒரு நாள் நீ பாத்திரம் கழுவு, துணிமணி எல்லாமே நாளைக்கு ஒரு நாள் பண்ணு. நாளைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் கொடு. பாவம் புள்ள படித்து இப்போ தான் எக்ஸாம் முடிச்சிருக்கு, அழுவாதானப்பா. நாளைக்கு ஒரு நாள் நவ நீ எதுவும் பண்ண வேணாம். நாளைக்கு ஒரு நாள் ரெஸ்ட்டு, ஓகேவா?
அழுதுட்டே இருக்க பாருங்க. க்ளோஸ் அப்.
இன்னைக்கு நைட்லேருந்து நாளைக்கு நைட் வரைக்கும் நம்ம நைட்டு நைட்டு பாத்திரம் வந்து நபா தான் கழுவட்டும்.
ஆ, அழுதுட்டே இருக்கேன். நேத்து இல்ல, முந்தா நேத்து இல்ல, 3 டேஸ் ஆயிடுச்சு.
ஏம்மா நீனே சொல்லு, இவ்வளோ நாள் படித்த ஸ்ட்ரெஸ்ஸில் ஒரு நாள் ரெஸ்ட்டாக ஃப்ரீயாக இருக்கட்டுமே.
டே படிச்சுட்டு
ஆமாம், நாளை கழிச்சிலேருந்து எல்லா வேலையும் பார்த்துக்கணும் அக்கா.
நான் பண்ணவே மாட்டேன்.
ஒரு நாள் ப்ளீஸ்.
உசேன் போய் பில்லி குத்தா बन के जाती हूँ.
பூனையா மாதிரி போயிருதான் மனுஷ வாழ்க்கையே வேணாமா. துணியை நீ தான் மடிக்கணும், பாத்திரமும் நீ தான் கழுவணும், நாளைக்கும் நீ தான் கழுவணும். அடங்கு, stop dot.
Hi, welcome to BMW family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு மேக்கோட கடைசி எக்ஸாம்.
ஆமாம், லாஸ்ட் எக்ஸாம்.
என்ன எக்ஸாம் இன்னைக்கு?
இன்னைக்கு ஹிந்தி லாங்குவேஜ் எக்ஸாம்.
ஹிந்தி.
ஆமாம், முடிஞ்சிச்சு.
இதோட முடிஞ்சா? 12வது முடிஞ்சுச்சு.
ஆமாம்,
எல்லாம் பாஸா?
எல்லாமே பாஸ்.
கன்ஃபார்மாக பாஸா?
கன்ஃபார்மாக பாஸ்.
ஓகே, அப்போ அடுத்து காலேஜ்.
ஆமாம்,
சரி, இப்போ இன்றைக்கி எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் லேட்டாக வரும். நீ எதுக்கு லேட்டு?
என்ஜாய் பண்ணுறதுக்கு.
என்ன என்ஜாய் பண்ண போகிற?
லாஸ்ட் டேல அது.
என்னெல்லாம் பண்ண போகிறீங்க?
ட்ரெஸ்ல எழுத போகிறேன். அப்புறம் நிறைய.
ட்ரெஸ்ஸில் எல்லோரும் பேனா வச்சு எழுதுவாங்களா?
ஆமாம்,
அது வந்து காட்டணும் என்னென்ன எழுதியிருக்காங்கன்னு.
அதெல்லாம் பர்சனல்.
அதை எப்படி பர்சனல் என்ன இருக்குது அதில்? லேடிஸ் தானே எழுதுறாங்க, அப்புறம் என்ன அதில் பர்சனல் இருக்குது?
ஆமாம், லேடிஸ். அல்ல, அந்த ஜோக்ஸ் எல்லாமே எழுதுறா.
அதை பார்ப்போம், வந்ததுக்கப்புறம் காட்டு.
ஓகே.
அப்புறம் இதோட ஸ்கூல் முடிஞ்சு.
ஆமாம்,
எத்தனை மாதம் லீவு?
6,
6 மாதம் லீவா?
5 to 6 month. ஆமாம் ஆமாம், இது March, April, May, June, July, August லாஸ்ட்லேயே start ஆயிடும்.
என்ன சொல்கிற? அவ்வளோதானா? அதுக்கப்புறம் இந்த காலேஜ் படிப்பியா வேணாமா?
நான் படிப்பேன்.
நான் படிக்க வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
எதுக்கு
வேணாம், போதும். எவ்வளோதான் படிப்பீங்க? 12ஏ பெருசு இல்லை.
வேணாம். இந்த இதில் இயர்ல படிக்கணும்.
இந்த காலத்தில் படிக்கணுங்கிறியா?
நீங்கள் கமெண்ட்ஸ். ஆமாம், இந்த காலத்துல. ஆமாம், படிச்சுன்னா வேல்யூ இல்லை.
படிக்க ரொம்ப கஷ்டம்லம்மா.
இது கஷ்டம்.
அழகாக வீட்டில் உட்காந்துக்கிட்டு படம் பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ணி வாழ்க்கையை வாழலாம்ல.
அது வேஸ்ட். அது வந்து வேஸ்ட்.
அப்படியா?
என்ஜாய் பண்ணலாம். இப்போ 6 மந்த் இருக்கு, என்ஜாய் பண்ணலாம்.
ம்,
ஃபஸ்ட் அது ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட் காலேஜில் அவ்வளோ இது இல்லை.
கஷ்டம் இல்லையா?
ஏன்னா கஷ்டம் இல்லை அது. ஏன்னா ஃபஸ்ட் பியூ செகண்ட் பியூ படிச்சாச்சல்ல, அதே கேட்டகரியில வரும்.
சரி, அதான் வரப்போதா?
ஆமாம்,
சரி, என்ன படிக்கலாம்னு பிளான் வச்சுருக்க அடுத்து?
BCA வாங்கணும்னு ஆசை இருக்கு.
ம். பிசிஏ படிக்கணுமா?
ஆமா.
சரி, எனக்கு தெரியாது அதை பற்றி, நான் அதுக்கு தான் உன்கிட்ட கேட்குறேன்.
அதுல அதுல ஏஐ, அது நியூ டெக்னாலஜி வந்திருக்கு.
ஆ. அதுக்கு ரொம்ப மைண்டு யூஸ் பண்ணி தான் படிக்கணும்.
ஆமா, அது நான் கம்ப்யூட்டர் சயின்ஸே எடுத்திருக்கேன். அது எடுத்து நெக்ஸ்ட் ஆமா, பிசிஏ படிச்சுன்னா நல்லா இருக்கும்.
படிக்கலாமா?
அது ரொம்ப பேர் சொல்லுவாங்க அது டஃப் இருக்கு.
சரி, அதுக்கு நீ இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டு அந்த மாதிரி படிக்கலாம்ல, பியூட்டி பார்லரு.
அது பிகாம் படிக்கலாம் அது.
அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, உனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. நாளைக்கு யாருக்கு மேக்கப் போடலாம், அது சம்பாதிக்கலாம்ல.
ஆமா, அது வந்து
நீ வந்து கடை வைக்காமே சம்பாதிக்கலாம்ல.
அதுல ரொம்ப வேற கோர்ஸ் இருக்கா?
அந்த மாதிரி படி, மேக்கப் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி படிச்சீங்கன்னா உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல.
பிகாம்ல ஃபேஷன் டிசைனர் பார்க்கணும் என்னன்னு.
அந்த மாதிரி ட்ரை பண்ணு. எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது, அதனால் நாலு பேர்கிட்ட கேட்டுட்டு.
ஓகே, நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க எதெல்லாம் நல்லா இருக்கும்.
ம்.
பிசியா, பிகாமா, பிபிஏ. பிபிஏ என்ன மைண்ட்ல இல்ல. அது வந்து ரொம்ப அக்கௌண்டன்ஸ் மாதிரி.
சரி.
அக்கௌண்டன்ஸ் எனக்கு பிடிக்காது.
ஓகே.
எனக்கு கம்ப்யூட்டர்ல அப்புறமா பிகாம், இது ஃபேஷன் டிசைனர், அதுல எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
ம். சரி சரி.
பார்க்கலாம்.
எனக்கு காலேஜ் அனுப்ப ஏன் பிடிக்கலன்னா, நான் இப்போ சாதாரணமாக வந்து பஸ்ஸில் போகும்போதும் சரி, மாலுக்கு போகும்போதும் சரி, காலேஜ் போகிறேன்ற பேரில் எல்லா பிள்ளைகளும் அங்கே தான் இருக்குங்க.
எங்
காலேஜுக்கு போகாமல் மாலுக்கு போயிட்டு அங்கே படம் பார்த்துக்கிட்டு அங்கே போய் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு அது இருக்குங்க.
அது
ஏன்னா வீட்டுக்கு தெரியாமல் இப்போ காலேஜுங்கும் போது நீ உடுப்பி அந்த பக்கம் தான் போகிற. நீ காலேஜுக்கு போறியா இல்லை காலேஜை கட் அடித்து படத்துக்கு போறியா இல்லை ஃப்ரெண்டோட சுத்த போறியா நமக்கு தெரியாது.
நான் இல்ல,
அது ஒரு பயம் இருக்கு என் மனசில்.
அது
அதுக்கு என்ன சொல்ல வர?
அது இருக்கும் எல்லாரும்.
அது செய், ஆனால் வீட்டில் சொல்லிட்டு செய்.
ஆமா இருக்கு அது.
நான் இன்னைக்கு காலேஜுக்கு போகல, காலேஜை கட் அடிச்சுட்டு நான் வந்து படத்துக்கு போக போகிறேன்னு சொன்னீங்கன்னா நான் வந்து உன்னை வேணான்னு சொல்ல மாட்டேன். நீ செய்யுமான்னு சொல்கிற அப்பா தான் நான். ஆனால் அதை சொல்லிட்டு செய்.
இல்ல, நான் இப்போ வரைக்கும் செகண்ட் பியூ முடிஞ்ச வரைக்கும் நான் எங்கேயுமே
அதை யாரும் செய்ய மாட்டாங்க. 12 வரைக்கும் யாரும் செய்ய மாட்டாங்க.
செய்வாங்க.
ஏன்னா வீட்டில் கால் பண்ணி சொல்லுவாங்க 12வதுல.
அது லாஸ்ட் லாஸ்ட்ல சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
ஆமாம், காலேஜில் சொல்ல மாட்டாங்க.
ஆ
காலேஜில் கட் அடித்தா கால் பண்ணி சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
அதனால் எல்லோரும் கட் அடிச்சுட்டு படத்துக்கு போகிறதோ,
இல்ல, அது 70% ரிசல்ட் இருக்கணும். இல்லாம இல்ல இல்லாம.
அப்படி இல்லாட்டி சுற்ற முடியாதா?
ஆமா, 70% இல்லைன்னா அவங்க எக்ஸாம் எழுதுக்க முடியாது.
எழுத முடியாது.
நெக்ஸ்ட் அதுல அவங்க சொல்லுவாங்க அட்டண்டன்ஸ் ஷார்ட்டேஜ்.
அப்போ நீ சுற்றுவாங்கிற.
இல்ல.
அதான் இப்போ மெயின் கடைசியாக என்ன சொல்லுவாரா?
சுத்தம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே செப்பரேட், எனக்கு தெரியாது.
சரி.
ஃப்ரெண்ட்ஸ் வேற காலேஜ்க்கு போறா. எனக்கு நியூ ஃப்ரெண்ட்ஸ் இது பண்ணணும், அதெல்லாம் இருக்கு.
ம். சரி, என்ன செய்யணும்னு பார்க்கலாம் இன்னைக்கு.
செகண்ட் பியூ நான் ஒன்றும் இது பண்ணல.
ம்.
நான் பங்க் எல்லாமே அடிச்சு எல்லா ஃப்ரெண்ட்ஸும் பண்ணுவாங்க.
ம்.
நான் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்க கிட்டே மணி, அவங்க எக்ஸ்ட்ரா மணி எல்லாமே. அப்புறம் இருக்கும்.
இருக்குமா? உன்ட்ட இருக்காதா? ஆ.
அவங்க எல்லாம் மூவி பார்க்குறதுக்கு அதுக்கு எல்லாம் போறாங்க.
சரி.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. பாய்ஸ் ரொம்ப அடிக்காங்க.
ம்.
பாய்ஸ்க்கு ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. கேர்ள்ஸ் ஆயிடுச்சுன்னா வீட்டுக்கு கால், எனக்கு நிறைய வாட்டி கால் பண்ணிட்டாங்க.
ம்.
நான் ஃபீவர் என்ன இதுன்னா.
அந்த மாதிரி தான் லீவ் போட்டிருக்க.
ஆ, உங்களுக்கு தெரியும் நான் என்ன லீவ் எல்லாம்.
சரி, எக்ஸாம்லாம் படிச்சுட்டேன் இன்னைக்கு?
படிச்சுட்டேன். அதே ஒன்றும் இல்லை.
ஈஸி தானா?
ஈஸி தான்.
காப்பி அடிச்சிருவ?
காப்பி இல்லை.
பக்கத்தில் உள்ளவங்களை பார்த்து எழுத மாட்டியா?
அது எழுதுக்கு ஆக மாட்டேன். ஒன்லி MCQ 1 2 இப்படி கேட்டுனா கேட்டேன், இல்லைன்னா இல்லை. அவங்க என்ன, ஏன்னா ஏ கிளாஸ்ல எம் ஒர்த்தி நான் தான்.
மெஹக்குன்ற பேர் ஒரு ஆள் தான் இருக்க.
ஆமாம், அவரும் எல்லாமே என் கிளாஸ் பாய்ஸ் தான்.
பாய்ஸ் தான் இருக்காங்க.
அவன் எல்லாம் என்கிட்டே தான் கேட்குவாங்க மோஸ்ட்லி.
இப்போ உன்ட்ட தான் கேட்டு எழுதுகிற மாதிரி ஆள் இருக்குது.
ஆமாம்.
நீ அடுத்த ஆள்கிட்ட கேட்குற மாதிரி கிடையாது.
ஆமாம், என்னுடைய பக்கம் வேற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க கிட்ட கேட்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயின்னா கேட்குவேன் நான், இல்லைன்னா கேட்க மாட்டேன்.
ம். சரி. ஆ, இல்லாட்டி கேட்க முடியாது.
ம்.
சரி, அதெல்லாம் சரி, நீ படிச்சிருக்கீல்ல, படிச்சதை பற்றி எழுது. மணி 8:15 ஆச்சு.
ஆமாம். ஓகே.
உன்னைய ஸ்கூலுக்கு நான் விட்டுட்டு வரேன். வரும்போது எத்தனை மணிக்கு வருவ?
ஆ, தெரியாது.
சீக்கிரம் லேட்லாம் பண்ணிகிட்டு இருக்கானா?
ஓகே.
காசுலாம் இருக்கா?
காசு இருக்கு, 30 40.
போதுமா? என்ஜாய் பண்ண போகிறேன்னு நோம்பில் ஒன்றும் சாப்பிடலாம் முடியாதுல்ல.
ஆஹா, யாரும் வைக்க மாட்டாங்க.
ஆ. வைக்காட்டாலும் சாப்பிட முடியாதுல்ல வெளியே போயிட்டு.
நானும் தான்.
ஆமாம்மா, நோன்பு வைக்காம வெளியே போய் சாப்பிட முடியாதுல்ல.
ஆ,
சரி, ஓகே.
அங்கே யாரும் சாப்பிட மாட்டாங்க.
சரி, அப்போ என்ன என்ஜாய் பண்ண போகிறீங்க?
அண்ட்
சும்மா சட்டையிலேயே எழுதிட்டு வர போகிறீங்க, அவ்வளோதானா?
ஆ, எல்லாமே டீச்சர்ஸ்.
எங்கே காலேஜ் போவீங்களா அதை முடிச்சுட்டு?
ஆ, டீச்சர்ஸ்.
ஆ, காலேஜ் வந்துட்டு அதுக்கப்புறம் வருவீங்க.
ஆ.
சரி, கால் பண்ணி சொல்லு எதாக இருந்தாலும். ஓகேவா?
ஓகே.
சரி, போயிட்டு வா. எல்லாத்துக்கும் சொல்லு, எல்லாம் நல்லபடியாக மேக்க எக்ஸாம் எழுதணும், எல்லாம் ப்ரே பண்ணுங்கள்.
ஓகே. ஆமா, எனக்கு எவ்வளோ பர்சன்ட் வருது தெரியாது.
ஆமாம், என்ன படிக்கலாம் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
மேக் இல்லை படிக்க வேணாமா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.
படிக்க வேணும், கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க.
சரி, காலேஜ் படிக்காம வேணாமா அப்புறம் முடிவு எடுப்போம்.
எனக்கு தெரியாது. நான் நபாவோட அதிகமாக வாங்குவேன்னா எனக்கு மைண்ட் ஃபஸ்ட்டில் எனக்கு இருந்துச்சு 70 அபோவ் வாங்கணும் வாங்கணும்.
ம்.
இப்போ எனக்கு தெரியாது. ஏன்னா சிஎஸ் டஃப் இருந்துச்சு கொஞ்சம்.
பாஸ் ஆயிருவியா?
பாஸ் ஆகுவே.
பாஸ் ஆனால் போதும்.
பாஸ் ஆகுவே. எனக்கு நிறைய மார்க் வேணும், 50 எபோவ் வேணும். 70 சிஎஸ் வந்து 70, 30 மார்க்ஸ் இன்டர்னல். இன்டர்னல்ல எனக்கு 22 கிடைச்சிருச்சு 30ல.
சரி.
அது இப்போ எனக்கு 30 கிடைச்சுன்னா ப்ளஸ் 22 ஆட் ஆயிடும். 30 + 22 52, 52 கிடைச்சிருக்கு 80.
52. அந்த மாதிரி இருக்குது. சரி, அது பார்க்கலாம்.
ஆமாம், எல்லாமே இன்டர்னல்ஸ் ஆட் ஆயிரு.
சரி பார்க்கலாம். நீ கொஞ்ச நேரம் படிச்சுக்க, அப்புறம் நான் ட்ராப் பண்ணிட்டு வரேன். மற்றது ஈவினிங் எடுப்போம். ஓகேவா?
ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
மேக் கிளம்பிட்டாங்க, ஸ்கூலில் போய் விட்டுட்டு வரேன். கேட்டை மூடுமா. மேக் கிளம்பிட்டாங்க, ஸ்கூலில் போய் விட்டுட்டு வரேன். கேட்டை மூடுமா.
பாய் பாய்.
நல்லபடியாக எழுதிட்டு வா.
ஆமாம்.
பார்த்து போ.
பாய்.
பார்த்து கிராஸ் பண்ணு. இந்த ஸ்கூலில் தான் எக்ஸாம் எழுதுகிறாங்க மேக். நிறையா வாட்டி காமிச்சிருக்கேன், இது வந்தாலும் இன்னொரு வாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். போயிட்டு வா. மேக் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துருச்சுங்க.
ஆமாம்.
நான் எப்படி எக்ஸாம் எப்படி இருந்துச்சு?
டஃப் இருந்துச்சு.
டஃப்னா ஃபெயிலா?
ஃபெயில் இல்லை.
பாஸ் ஆயிடுவல, அது போதும். டஃப்பு நீ நல்ல மார்க்லாம் எடுக்க வேணாம், சுமாரான மார்க் எடுத்தால் போதும். என்ன எழுதிட்டு வருவேன் என்ன ஸ்கூலில்? என்ன எழுதிருக்கு?
ரொம்ப இருக்கு.
ஹலோ காய்ஸ், என்னது? Welcome vlogger.
எல்லாமே அதுதான் இருக்கு. யூடியூபர்
விளாகரு, அதுக்கு பக்கத்தில் என்னது? விளாகர் பேக்.
இந்த மாதிரி.
அது என்னது? நிதா.
இது பேர் நிதா.
YouTuber miss you, love you YouTuber.
YouTuber அவ்வளோ.
Once packet unexpected friend miss you.
unexpected friend miss you. அவ்வளோதான்.
அது என்ன அந்த பக்கம் என்ன?
இதுதான் மிஸ் you unexpected.
இது எழுதுறதுக்கு நானே எழுதிருப்பேனே வீட்டில்.
ஆமா, அவ்வளோதான். டைம் எனக்கு கிடைக்கல.
கிடச்சிருச்சு, எக்ஸாம் முடிஞ்சிருச்சுல.
ஆமா.
இனிமே வேலை பார்க்கணும். டெய்லி பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது. அம்மா ஒரு வேலை பார்க்க விடக்கூடாது, ஓகேவா? அம்மா ரொம்ப வேலை பார்த்துட்டா ஒரு மாசமா உங்கள் பின்னாடி.
ஆ ஓகே.
அதனால் வேலையை போய் பாருங்கள்.
ம்.
இப்போ நோன்பு திறக்கிறதுக்கு என்னென்ன ஸ்பெஷலாக செய்யுங்க, நோன்பு திறக்கும்போது பார்ப்போம், ஓகேவா?
ஓகே.
இது வந்து மேற்கு ஸ்கூலோட குரூப் ஃபோட்டோ, 12th 24-25ஓட தண்டதீர்த்தா காலேஜோட குரூப் ஃபோட்டோ. இதில் மேக் எங்கே இருக்கான்னு காட்டு வந்திருக்கு பாருங்கள். இதான் வந்து மெஹக், பார்த்துட்டிங்களா? ஓகே, அந்த ஃபோட்டோ வந்துருச்சு. இதோட முடிஞ்சிருச்சு. இதை நல்லா ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கோமா, ஓகேவா?
ஓகே.
இது எவ்வளோ கொடுத்த?
80.
80 ரூபாயா? இன்னைக்கு எந்த வீட்லேயும் விருந்து கிடையாது, எங்கள் வீட்டில் தான் நோன்பு திறக்கிறோம். என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், எல்லா வகையான ஃப்ரூட் இருக்குது. பப்பாளி, தர்பூசணி, அங்கூர், இது பேர் என்ன, திராட்சை பழம், பேரிச்சம்பழம், வாழைப்பழம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா samosa roll, chicken roll, chicken samosa, goli bajji, chutney, kokum juice கடையில் வாங்கினது, ரூ அப்சா ஜூஸ். அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா முங்கு, முங்குனா என்ன, பாசி பயறு. இது இல்லாமல் ஒரு ஜூஸ் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நானும் இமானும் போய் சோத்து மூட்டை வாங்கிட்டு வரணும். சோத்து பை பள்ளிவாசலில் நோன்பு திறந்துட்டு அங்கே சோறு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து மறுபடியும் நாங்கள் வந்து சாப்பிட்ணும். ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்து நம்ம ஷேபாஸ் பையன் வந்திருக்காப்புல. ஹாய் சொல்லுப்பா. இவர் தான் வந்து நம்ம இமானுக்கு முடி வெட்டினாப்புல. நேற்று இவரும் முடி வெட்டிட்டாப்புல. அங்கே பாருங்க, அவர் கடையில் போய் முடி வெட்டியிருக்காப்புல. அங்கே பார்த்தீங்கன்னா துணி மூட்டை இருக்குது. நபா வந்து நோன்பு திறந்ததுக்கப்புறம் தான் துணியை மடித்து வைக்கணும்னு சொன்னாங்களா, அங்கே வந்து வச்சுருக்கோம். நபா அந்த இருக்கு பாருங்க. நபா வந்து இனிமேல் வந்து பாத்திரம் கழுவாதான், கேன்சலாம்.
ஆமா, போர்டு எக்ஸாம் ஆயிடுச்சு.
இத்தனை நாள் ஆமாம், இப்போ வந்து நபா தான் வந்து மேக்கராக வந்து
நான் ஃப்ரீ ஆயிட்டேன். ஃப்ரீ.
ஆமாம், கரிஷ்மா வந்து ஃப்ரீ ஆயிட்டாங்க.
ஏன்னா இதெல்லாம் நானே சமைச்சது, அது மசாலா ரோல் எல்லாம்.
தின்றதுக்கல்லையா?
சரி, நீ பாத்திரம் கழுவு, நீ துணிமணியை இது பண்ணி வை.
இனிமேல நான்
கஸ்டர்டு வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கு.
எனக்கு ஒன் டே ரெஸ்ட் வேணும்.
மண்டேவா?
அதெல்லாம் வேணாம்.
One day rest.
எத்தனை ரெஸ்ட் ரெஸ்ட்.
ஆமாம்மா, பரீட்சை முடிஞ்சதுக்கு ஒரு நாள் ரெஸ்ட் கொடு.
எனக்கு கொடுத்தீங்க.
நாளைக்கு ஒரு நாள்.
நான் எக்ஸாம் துக்கமாய் வந்துடும்.
நான் சொல்றது கேளு. நான் சொல்றது கேளு. நாளைக்கு ஒரு நாள் நீ பாத்திரம் கழுவு, துணிமணி எல்லாமே நாளைக்கு ஒரு நாள் பண்ணு. நாளைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் கொடு. பாவம் புள்ள படித்து இப்போ தான் எக்ஸாம் முடிச்சிருக்கு, அழுவாதானப்பா. நாளைக்கு ஒரு நாள் நவ நீ எதுவும் பண்ண வேணாம். நாளைக்கு ஒரு நாள் ரெஸ்ட்டு.
அழுதுட்டே இருக்க. க்ளோஸ் அப்.
ஓகேவா? இன்னைக்கு நைட்லேருந்து நாளைக்கு நைட் வரைக்கும் நம்ம நைட்டு பாத்திரம் வந்து நபா தான் கழுவிட்டோம்.
நேத்து இல்ல, முந்தா நேத்து இல்ல.
ஏமா நீனே சொல்லு, இவ்வளோ நாள் படிச்ச ஸ்ட்ரெஸ்ஸில் ஒரு நாள் ரெஸ்ட்டாக ஃப்ரீயாக இருக்கட்டுமே.
माइली कोनी मुझे दिए देखी तुम्हें दूसरे दिन से बात
அதான்.
தமிழ் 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 தமிழ்.
தமிழில் பேசு.
திட்டுவாங்க அங்க.
தமிழில் பேசு. அக்காவுக்கு ஒரு நாள் ரெஸ்ட் கொடுத்தா என்ன?
நான் எல்லா டே
ஆமாம், நாளை கழிச்சுலேருந்து எல்லா வேலையும் பார்த்துக்கணும் அக்கா.
நான் பண்ணவே மாட்டேன்.
ஒரு நாள் ப்ளீஸ்.
उस मैं போய் बिल्ली कुत्ता बन के जाती हूँ.
பூனையா மாதிரி போயிருதான், மனுஷ வாழ்க்கையே வேணாமா, பூனையா மாதிரி போயிருதுன்னு சொல்லுது பாருங்க. அதில் அவ்வளோ வந்து வேலை பார்க்க வந்து வலிக்குது.
ஆமா.
அப்படிதானே? சரி, ஒரு நாள் ரெஸ்ட் கொடுத்துருப்போம், அதுக்கப்புறம் நீ பார்த்துக்க. இன்னைக்கு நைட்டு பாத்திரம் நீ கழுவாத, அதை கழுவும். துணியும் நீ தான் மடிக்கணும், பாத்திரமும் நீ தான் கழுவணும், நாளைக்கும் நீ தான் கழுவணும். அடங்கு, ஸ்டாப், டாட்டு, கதம் கதம் கதம்.
Full stop.
அவ்வளோதான், முடிஞ்சு. One day make rest.
Okay.
அதுக்கப்புறம் உனக்கு ரெஸ்ட்டு.
எனக்கு
உனக்கு ஃபுல் டே ரெஸ்ட்டு போ. ஓகேவா?
சொல்றது அங்க போய் அங்க இதெல்லாம் பண்ணுவாங்க.
சரி, நீ ஏம்மா இவ்வளோ அழுவுற?
ஏன் அழுகுறேன்னு சொல்லு. ஏ அழுகாத பக்கி, அழுகாத, நோம்பு வச்சுட்டு அழுகாத, ஓகேவா?
चुप आएगा।
இந்த மாதிரி அழுவு நீங்கள் எப்போ பாரு அழுதுகிட்டு இருக்கோம்.
அது பேசும்போதே அழுறது.
ஆமாம்.
அம்மாவுக்கு ஃப்ரீ இல்லை. ஏன் கேட்டீங்க? எனக்கு எக்ஸாம் இருக்கு.
இவனுக்கு எக்ஸாம் நாளைக்கு படிக்கவே இல்லை, நீங்கள் ஃபுல்லாக கண்டுக்கவே இல்லை.
படிக்கவே இல்லை. ரெண்டு 3 exam, drawing exam, Arabic exam, MC.
டிராயிங்கில் அவன் ஃபஸ்ட் மார்க் வாங்கிடுவான், நல்லா வரைவான்.
ஆ டிராயிங் எழுதுறதுக்கல்ல, அதுல இது கொஸ்டின்
சொன்னா खाली दो बातें।
அதெல்லாம் அவன் நல்லா வரைஞ்சிருவான்.
ஃபில் இன் the blanks இருக்கு.
ஓகே
वो पहले, वो அது पहले एग्जाम का हो।
ஓகே சரி ஓகே.
हाँ
நாளைக்கு வந்து அவனுக்கு எக்ஸாம், நைட்டு படிக்க வைக்கணும். இல்லை நாளைக்கு காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்து படிக்க.
மூணு இருக்கு, மூணு இருக்கு. இப்ப நோம்பு திறக்குது, அவன் படிக்கணும்
हमने दो
சரி ஓகே.
இமான்.
இன்னும் நோம்பு திறக்கிறதுக்கு வந்து 10 நிமிஷம் இருக்குப்பா.
बोले दो।
5 நிமிஷம் துவா செஞ்சுட்டு அப்புறம் வந்து நோம்பு திறக்கிறோம். இந்த வீடியோ தான் முடிக்கணும். ஏன்னா நபா வந்து ரொம்ப அழுகுது இன்னைக்கு. அதனால் ஒரு நாள் ரெஸ்ட்டு வந்து மேக்கு ஒரு நாள் ரெஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு ஒரு நாள் உனக்கு ரெஸ்ட்டு. ஓகேவா?
हर वीडियो में डम्मी पीसना है।
டம்மி பீஸ் கோவை சரளான்றாங்க உன்னைய போட்டு.
போய் சரளான என்ன
நபா சரளான்னு உனக்கு பேர் வச்சிருக்காங்கம்மா.
சரளானு
எனக்கு சைலண்ட்.
அதுக்கு காரணம் உன்னோட எக்ஸ்பிரஷன் அப்படி இருக்கு. நான் கழுவ மாட்டேன் அப்படின்னு எக்ஸ்பிரஷன் பண்றீல, அது மேக் எவ்வளோ சைலண்ட்டு, அதுக்கு சைலண்ட் பேர் வச்சிருக்காங்க. உனக்கு சரளா. ஓகேவா? கமெண்ட் வச்சாலும் திட்டு, யாரா அது என்னை சரளான்னு சொல்கிறத, ஏன்டா என்னை சரளான்னு சொல்லி திட்டு. ஓகேவா?
போல் ஏடாது.
ஆமாம், அப்படிலாம் சொல்லாத. சரளான்னு வைக்காதீங்கப்பா, நல்ல புள்ளப்பா அது. ஓகேவா? நாளைக்கு ஒரு நாள் அது அக்கா உட்காந்து வேலை செய்யும். ஆமாம், செய்வீங்களா? செய்வியா? செய்வாங்கண்ணா. சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிடுவோம். நாளைக்கு வந்து 2 நாள் வீடியோ வராதுன்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் எடுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ரெடி ஆகணும்.
ஏ ரெடியாயினா அந்த வீடியோ போடல.
ஆமாம், தமிழ்நாட்டுக்கு ரெடி ஆகக்கூடிய வேலை இருக்கனால கொஞ்சம் 2 நாள் வந்து டைட்டாக இருக்குது.
என்ன எல்லாமே ஆயிடுச்சு, பேக்கிங் எல்லாம்.
இன்னும் நிறைய வேலை இருக்குமா.
பேக்கிங் இருக்கு இப்போ வேலை.
அது முடிஞ்சால் இடம் நாங்கள் வந்து வீடியோ போடுறோம். வேறு யாரும் விருந்து கொடுக்க மாட்டுறாங்க.
ஆமா
முஜினான்னு ஒரு ஆள் இருக்காங்க, அவங்களுக்கு சொல்லியிருக்கோம், ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் சீக்கிரம் விருந்து கொடுங்க அப்படின்ட்டு இருக்காண்டி. விருந்து கொடுத்தாங்கன்னா அங்கே போய் ஒரு நாள் நோன்பு திறக்கிறத பார்த்துட்டு, நம்ம முஜினானே யார், நம்ம பாதுபாய், நம்ம சகலோட தம்பி வீட்டில் விருந்து கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமா ஆமா.
ரெக்வஸ்ட் பண்ணுறேன். அப்படி கொடுத்தாங்கன்னா அங்கேயும் விருந்து சாப்பிட்டுட்டு அதுக்கு ஒரு வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புறோம். ஓகேவா? முடிச்சிடுமா? வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, bye பாய்.
Okay, bye.